Tamil Bharat நேயர்களுக்கு வணக்கம். நான் வேலன். இது tamil BHARAT வழங்கும் ஹெட்லைன்ஸ் நிகழ்ச்சி. அதற்காக கருத்துக்களை தெரிவிக்க இணைந்திருக்கிறார் குகன் அவர்கள். வணக்கம்ண்ணா.
வணக்கம் மதுவேலன், எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கு, நீங்க எப்படி இருக்கீங்க?
நலமா இருக்கு மதுவேலன்.
Tamil Nadu டில் மோடி அவர்களுக்கு எப்படி எதிர்ப்பலை இருக்கோ அதே போல அதானி அவர்களும் இருக்கும். பாஜக தவிர எல்லாருமே அதானியும் மோடி அவர்களும் கடுமையாகவே எதிர்த்துட்டு வராங்க. அப்படி இருக்க பட்சத்துல திமுகவின் முக்கிய புள்ளி ஒரு நெருக்கமான ஒருவர் வந்து அதானியை சந்திச்சுதான் ஒரு தகவல் போயிட்டு இருக்கு. இது எப்படி பாக்குறீங்க?
முதலில் இந்த செய்தியை உறுதிப்படுத்தியது யாரு அப்படின்னா, ஒரு ஆர்டிக்கலா ஒரு விஷயத்தை கொண்டு வந்து வெளியே கொண்டு வந்து வச்சது யார் அப்படின்னா நியூஸ் மினிட். மாதிரி சித்தரஞ்சன் சாலையில வந்து ஒரு முக்கியமான சந்திப்புகள் வந்து நிகழ்ந்திருக்கு. அதிலும் குறிப்பாக முதல்வர் தான் சித்தரஞ்சன் சாலையில முக்கியமான ஒரு நபராக விவிஐபியா இருந்திருக்கிறாரு. அங்கே நிறைய விஐபிகள் இருந்தாலும் கூட சித்தரஞ்சன் சாலைக்கு அவர் வந்து அவ்வளோ பெரிய பாதுகாப்பு படையோட அதானி வந்து போயிட்டு வர்றாரு அப்படின்னா அப்போ அங்கே எதற்காக போனார் அப்படிங்கிற விஷயம் ரொம்பவே ஒரு முக்கியத்துவம் வாய்ந்ததாக வந்து கருதப்படுது. அதன் பிறகு டைம்ஸ் ஆஃப் இந்தியா, தினமலர் போன்ற பத்திரிகைகள் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா தொடர்ந்து வந்து எழுதுனாங்க. அதில் வந்து முக்கியமான ஒரு நபரை சந்தித்தார், அதாவது ஆளும் புள்ளிக்கு நெருக்கமான ஒருவரை சந்தித்தார் அப்படிங்கிறதுல இருந்து எழுதியிருந்தாங்க. அந்த சந்திப்பு என்பது வந்து பார்த்தீங்கன்னா சபரீசனை மட்டும் தொடர்புபடுத்தி சபரீசனைத்தான் அதானி அவர்கள் சந்தித்தார் அப்படிங்கிற ரீதியில வந்து புரிந்து கொள்ளப்பட்டுச்சு. ஸோ தொடர்ந்து சிலர்கிட்ட வந்து விசாரிக்கும் போது என்ன சொல்றாங்க அப்படின்னா, இல்லை இந்த சந்திப்பு நடந்தது உண்மை, எதற்காக சித்தரஞ்சன் சாலைக்கு அவர் வர வேண்டும் Gautam Adani அப்படிங்கிற கேள்வியை வந்து எல்லாருமே எழுப்புறாங்க. தற்போது மூத்த பத்திரிகையாளர்கள் ராஜகோபாலன் அவர்களாக இருக்கட்டும், மணி அவர்களாக இருக்கட்டும், இவங்களுடைய கேள்விகள் எல்லாமே வந்து ஏன் சித்தரஞ்சன் சாலைக்கு முக்கியமாக வந்து வரணும், இன்கேஸ் அங்கே வந்து சிஎம் அவர்களை சந்தித்தாலோ அல்லது இளைஞர் நலன் மற்றும் விளையாட்டுத்துறை அமைச்சராக இருக்கக்கூடிய udhyanithi stalin அவர்களை சந்தித்தாலோ அது வந்து ஒரு பொதுவான ஒரு நிகழ்வாக தானே இருக்க முடியும். ஒரு இந்தியாவினுடைய மிகப்பெரிய தொழிலதிபர், மிகப்பெரிய பணக்காரர் ஒரு முதலீடு செய்ய வர்றாரு, ஒரு இன்வெஸ்டர் மீட்டா இருக்கலாம், இல்லை ஒரு அரசு ரீதியான ஒரு சந்திப்பு அப்படிங்கிறத தாண்டி ஒரு தனிப்பட்ட காரணங்கிறதுக்காக நீங்க பார்த்தாலுமே கூட ஒரு முதல்வரை சந்திப்பது அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 8.5 கோடி மக்கள் பிரதிநிதியுடைய முதன்மையானவரை சந்திக்கிறீங்கன்னு அர்த்தம்.
ஏன்னா முதல்வருக்கும் தனிப்பட்ட வாழ்க்கை இருக்கு.
அதானியை பொறுத்த வரைக்கும்
அவரையும் பர்சனலா அவர் வந்து உடல் நலம் கூட விசாரிச்சிருக்கலாம் இல்லையா அதானி அவர்கள்? அதையும் எவ்வளவு பெருசா படுத்தாங்க.
இல்ல விசாரிச்சிருக்கலாம், தப்பு கிடையாது. அதை நான் கிரிட்டிசைஸ் பண்ண விரும்பல. பட் இருந்தாலும் செய்தியை வந்து வெளியிடுவதற்கு வந்து ஒரு அரசினுடைய கடமை தானே. இது வந்து செய்தி மற்றும் மக்கள் தொடர்பு துறையின் அமைச்சகத்தினுடைய கடமை தானே. ஏன்னா எந்த ஒரு நிகழ்வா இருந்தாலும், அரசு நிகழ்வா இருந்தாலும், சென்னையில் நடக்கட்டும், திருச்சியில் நடக்கட்டும், திருநெல்வேலியில் நடக்கட்டும், கோயம்புத்தூர்ல நடக்கட்டும், தஞ்சாவூர்ல இருக்கட்டும், நாமக்கல்ல நடக்கட்டும், எங்க நடந்தாலுமே அவங்களுடைய அரசு நிகழ்வுகளை பதிவு பண்ற இந்த செய்தி மக்கள் தொடர்பு துறை ஏன் இந்த விஷயத்தை வந்து பதிவு பண்ணாம போச்சு அப்படிங்கிறது ரொம்பவே முக்கியமான ஒரு கேள்வி. உங்களுக்கே தெரியும், டிபிஐஆர்ல பதிவு பண்ணுவாங்க, இல்லை அப்படின்னா முதல்வர் அவருடைய அபிஷியல் பேஜில் பதிவு பண்ணுவாங்க, இளைஞர் நலன் மற்றும் விளையாட்டுத்துறை அமைச்சர் அவருடைய பேஜில் வந்து பதிவு பண்ணுவாங்க. அது மட்டும் ஏன் இல்லாமல் நான் இன்னொரு விஷயம் கூடுதலாக சொல்லிடுறேன். அதானி குழுமத்தினுடைய சோசியல் மீடியாவுடைய பேஜ்லேயே வந்து பதிவு பண்ணுவாங்க. நாங்க இந்த ஸ்டேட்டோட சீஃப் மினிஸ்டரை வந்து பார்த்தோம், இந்த ஸ்டேட் மினிஸ்டர் சந்திச்சோம், இந்த சென்ட்ரல் மினிஸ்டர் பார்த்தோம், பிஎம் பார்த்தோம் அப்படின்னு அவங்களே டைரக்டா பதிவு பண்ணதெல்லாம் நம்ம சோசியல் மீடியால வந்து பார்த்துருக்கோம். இப்போ சமீபத்தில் கூட மம்தா பானர்ஜியை மேற்கு வங்க முதலமைச்சர் வந்து கடுமையாக இருக்கிறாங்க அதானியை. ஆனா இருந்தாலும் தொழில் ரீதியாக அரசு துறை சார்ந்த சில விஷயங்களை முன்னெடுக்கும் போது முதலீட்டாளர் அப்படிங்கிற ஒரு விஷயம் வரும்போது அவங்க வந்து மரியாதையை சந்திச்சிருக்காங்க. அவங்க வந்து மறைக்கலே மம்தா பானர்ஜி.
ஒருவேளை முதல்வருக்கு நெருக்கமான உறவினர் ஒருவர் சந்திச்சதா சொன்னாங்க. ஒருவேளை அவங்களுக்குள்ள பிசினஸ் மீட்டா இருக்கலாம், வாய்ப்பு இருக்கு இல்லையா? அதற்கும் எதுக்கும் முடிச்சு போட்டு சரின்னு பாக்குறீங்களா? ஒருவேளை அவரும் பிசினஸ்மேன் இவரும் பிசினஸ்மேன், அந்த கனெக்ஷன் படி பார்த்தா எப்படி உங்களுக்கு தோணும்?
இன்றைக்கு தமிழ்நாட்டுடைய முதலமைச்சராக இருக்கிறார். நான் ஏற்கனவே சொன்னேன், 8.5 கோடி மக்களுடைய முதன்மையான மக்கள் பிரதிநிதி அவர் தான். ஸோ அவரை மீறி தான் தமிழ்நாட்டில் வந்து எதுவுமே இது பண்ண முடியும். ஸோ அப்படி இருக்கும்போது அவரை நீங்க பாக்குறீங்க அப்படின்னா அது வந்து சாதாரணமாக கடந்து போகிற ஒரு விஷயமா. அது மட்டும் இல்லாம சில மாதங்களுக்கு முன்பு வந்து Tamil Nadu லஞ்ச ஒழிப்பு மற்றும் ஊழல் தடுப்பு பிரிவு வந்து அதானி குழுமத்தின் மீது வந்து பாத்தீங்கன்னா ஒரு விசாரணை வந்து துவங்கி இருக்கு. இதற்கு என்ன அடிப்படை காரணம் அப்படிங்கிறத ஒரு விஷயத்த ஷார்ட்டா முடிச்சிடறேன். 2012 to 16 அந்த காலகட்டத்தில் வந்து பாத்தீங்கன்னா அதிமுக ஆட்சி நடந்தது. அந்த அதிமுக ஆட்சியில ஜெயலலிதா அவர்கள் வந்து முதலமைச்சராக வந்து இருந்தாங்க. அவர் முதலமைச்சராக இருந்தபோது அந்த ஆட்சியில வந்து மின்சாரத்துறை அமைச்சராக இருந்தவர் யாரு அப்படின்னா நத்தம் விஸ்வநாதன் அவர்கள். இன்றைக்கு அதிமுகவுடைய துணை பொதுச் செயலாளர், இன்னைக்கு நத்தம் தொகுதி எம்எல்ஏவா இருக்கிற சிட்டிங் எம்எல்ஏவா. அவர் வந்து அன்றைக்கு நத்தம் விஸ்வநாதன் மின்சாரத்துறை அமைச்சராக இருந்தார். அவர் இருக்கும்போது தமிழ்நாட்டுக்கு அனல் மின் நிலையம் இருக்கு பாத்தீங்களா, நிறைய இடங்கள்ல இருக்கு. தெர்மல் பவர் ஸ்டேஷன் நார்த் சென்னையில இருக்கு, தூத்துக்குடியில இருக்கு, இன்னும் பல இடங்கள்ல இருக்கு.
தூத்துக்குடி
இந்த அனல் மின் நிலையங்களுக்கு நிலக்கரி தேவை வந்து இருக்கு. இதன் காரணமாக வந்து என்ன பண்றாங்க அப்படின்னா இந்த நிலக்கரி டெண்டர் விடுற விஷயத்துல அதானி குழுமம் இன்னும் சில நிறுவனங்கள் வந்து பாத்தீங்கன்னா இது பண்ணியிருக்காங்க. அது என்னென்ன நிறுவனம் நான் சொல்லிடுறேன். அதானி குளோபல் பிரைவேட் லிமிடெட், அதன் பிறகு வந்து பாத்தீங்கன்னா knowledge international strategy systems private limited, Chettinad logistics private limited, MSTC limited ஆகிய நிறுவனங்கள் வந்து பாத்தீங்கன்னா 12,250 கோடி ரூபாய்க்கு வந்து நிலக்கரி கொள்முதல் வந்து செய்யறாங்க. அவங்க மூலியமா வந்து Tamil Nadu மின்சார வாரியத்துறைக்கு வந்து கொள்முதல் செய்யறாங்க. அந்த நிறுவனங்கள்ல 1.19 கோடி மெட்ரிக் டன் அளவில் மின்சார வாரியத்துக்கு அதிக அளவு நிலக்கரியை சப்ளை செய்த நிறுவனம் யார் அப்படின்னா அதானி நிறுவனம் தான். பிரச்சனை அங்கதான் ஸ்டார்ட் ஆகுது. இதை நீங்க புரிஞ்சுக்கணும். அதாவது அனல் மின் நிலைய உற்பத்திக்காக 2.44 கோடி மெட்ரிக் டன் நிலக்கரியை கொள்முதல் செய்தது அப்போதைய அரசு. 2012ல இருந்து 2016 வரைக்கும் கிட்டத்தட்ட 4 வருடம் எடுத்துங்க. அந்த 4 வருடங்கள்ல 2.44 மெட்ரிக் டன் கோடியில 1.19 கோடி மெட்ரிக் டன் அளவில் வந்து பாத்தீங்கன்னா இவங்க தான் இது பண்றாங்க. அப்ப எந்த அளவுக்கு இவங்களுடைய வர்த்தகம் வந்து இருந்திருக்கு அப்படிங்கிறத நம்ம வந்து புரிஞ்சுக்க வேண்டிய தேவை இருக்கு.
எதுக்கு அதுக்கு என்ன கனெக்ஷனா இருக்கும்?
இதுக்கு அதுக்கும் என்ன கனெக்ஷன் அப்படின்னா, அவர் வந்து முறைகேடாக வந்து பாத்தீங்கன்னா சந்தை மதிப்பை விட அதிக அளவுக்கு பன்மடங்கு உயர்ந்து விற்றதன் காரணமாகத்தான் வந்து பாத்தீங்கன்னா அவர் மேல இந்த குற்றச்சாட்டு அலிகேஷன் எல்லாமே வந்துச்சு. ஸோ அப்படி நம்ம இந்த பார்க்கிற இந்த வேலையில கிட்டத்தட்ட Tamil Nadu மின்சார வாரியத்துக்கு மட்டும் 6000 கோடி ரூபாய் வந்து இழப்பீடு வந்து இது பண்ணியிருக்கிறார். அது டீட்டெயிலா நம்ம படிக்கணும், நீங்க டீட்டெயிலா நீங்க பார்க்கணும் அப்படின்னா அறப்போர் இயக்கத்தின் ஒருங்கிணைப்பாளர் ஜெயராம் வெங்கடேசன் அவர்கள் வந்து பல நேர்காணல்ல தொடர்ந்து சொல்லிட்டே வராரு. அதானிக்கும் ஸ்டாலினுக்குமான டீலிங் என்ன, ஏன் அதானி மீது நடவடிக்கை எடுக்க தயங்குகிறார் ஸ்டாலின் சொல்லிட்டு பல்வேறு நேரங்களில் கேள்வி எழுப்பியிருக்கிறார். அது மட்டும் இல்லாம இங்க இருக்கக்கூடிய நிறைய அமைப்புகளும் வந்து பாத்தீங்கன்னா மக்கள் அமைப்புகளும் இது மாதிரி அதானிக்கு எதிராக பல்வேறு நேரங்களில் போராடி இருக்காங்க. அதிலும் குறிப்பாக நிலக்கரி இறக்குமதி செய்ததில் வந்து பல கோடி ரூபாய் Tamil Nadu மக்களுக்கு நஷ்டம் வாங்கியிருக்காங்க. இதன் காரணமாகத்தான் கரண்ட் பில் வந்து ஒரு பக்கம் வந்து மக்கள் தலையில வந்து விடியுது. இப்போ உங்க வீட்டில் ஒரு பேசிக்கலா நான் சொல்றேன், இப்போ 100 யூனிட் இலவச மின்சாரம் வந்து Tamil Nadu அரசு வந்து கொடுக்குது, நிறைய எல்லா வீட்டுக்குமே கொடுக்குது. அந்த 100 யூனிட்டை தாண்டி நீங்க ஒரு 100 யூனிட் 150 யூனிட் யூஸ் பண்றீங்க அப்படின்னா அந்த 150 யூனிட் தான் நீங்க வந்து கரண்ட் பில் கட்டுவீங்க. ஆனா அந்த கரண்ட் பில்ல வந்து டக்கு டக்கு டக்குன்னு வருஷம் வருஷம் ஆனா அப்ப கூட அந்த வேறு பாருங்க கரண்ட் பில்லு இது உயர்வதற்கான காரணம் என்ன? அப்போ ஒரு இடத்துல இருந்து நீங்க இது பண்ணாதான் இந்த இதெல்லாம் ஈடுகட்ட முடியும் அப்படிங்கிறது மக்கள் தலையில தான் வந்து விடியுது. அப்போ இப்படிப்பட்ட ஒரு கொள்ளைக்காரரை, ஒரு ஊழல்வாதியை எப்படி முதலமைச்சரை வந்து சென்னை வந்து சந்திச்சுட்டு போறாரு அப்படின்னா அது சாதாரண விஷயம் இல்லை அப்படிங்கிறதான் பலருடைய கேள்வியாகவும் இருக்கு. இந்த சந்திப்பு நடந்ததா நடந்ததில்லையா அப்படிங்கிற அந்த ஒரு விளக்கத்தையும் வந்து Tamil Nadu அரசின் சார்பில் இது நாள் வரைக்கும் பதிவு செய்யப்படவில்லை அப்படிங்கிறதான் யதார்த்தமான உண்மையா இருக்கு.
இப்ப நிச்சயமா ஸ்டாலின் அவர்கள் வந்து அதானி அவர்களை சந்திச்ச நியூஸ் வெளியே வந்தா நிச்சயமா திமுக பின்னடைவா இருக்கும். ஒருவேளை அதை சந்திக்காம கூட இருந்திருக்கலாம், அல்லது சந்தித்து செய்தியை தவிர்த்துக்கலாம். ரெண்டுமே சரியானதான. ஒருவேளை முதலமைச்சர்னால அந்த கேள்வி வருதோ?
இல்ல, இப்ப இதுல நீங்க சொல்ற ஒரு கேள்வி நல்ல கேள்வி. இதுல நான் உங்கள்கிட்ட ஒரே ஒரு விஷயம் நான் சொல்லணும்னு நினைக்கிறேன். இப்ப நீங்க எதிர்கட்சி தலைவராக இருந்தபோது 2018லலாம் அறப்போர் இயக்கத்தின் புகாரின் அடிப்படையில் வந்து பாத்தீங்கன்னா இவங்க அந்த டேக் ஓவர் பண்ணி போராட்டத்தை எல்லாமே பயங்கரமா பண்ணாங்க அதானிக்கு எதிராக. கிட்டத்தட்ட 12,250 கோடியை வந்து ஏப்பம் விட்டாரு. என்ன ஆணுச்சு, 6000 கோடி எங்க போச்சு அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமா கேள்வி எழுப்பினாரு இன்றைக்கு முதலமைச்சராக இருக்கக்கூடிய ஸ்டாலின் அவர்கள் அன்றைக்கு எதிர்கட்சி தலைவராக இருக்கும்போது. அப்படி பார்க்கிற எந்த பார்வையில நம்ம பார்க்கும்போது இன்னைக்கு நீங்க முதல்வராக இருந்தாலும் கூட மரியாதை சந்திப்பனா அதை நீங்க வெளிப்படுத்தல ஒன்றும் தப்பு இல்லை. அந்த போட்டோவே எதுவுமே லீக் ஆகலை அப்படிங்கிறதா அங்க வந்து மிகப்பெரிய கேள்விக்குறியா மாறி நிற்குது திமுக அரசுக்கு. பிளஸ் திமுக தொண்டர்களுக்கே இது வந்து ஷாக்கிங்கா இருக்கு அப்படிங்கிறதா அவங்களுடைய பாயிண்ட் ஆஃப் வியூ வந்து சொல்றாங்க. இன்னொரு விஷயம் வந்து தொடர்ந்து அதானி அம்பானி போன்ற குரூப்ஸை வந்து எதிர்த்து வராங்க. அதாவது தேர்தல் நேரங்கள்ல இது ஒரு வந்து மோடியோடைய பினாமி, மோடியும் அதானியும் வந்து பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட 1க்கு 1, மோடி சீக்வல் டு அதானி அப்படிங்கிறதுல வந்து பிரச்சாரங்களை கடுமையாக முன் வச்சார் udhyanithi stalin. இன்னும் பல்வேறு அமைச்சர்கள், திமுக மூத்த நிர்வாகிகள் எல்லாருமே
குறிப்பா அவங்க கட்சியில் இருக்க ராகுல் காந்தி இன்னும் கடுமையா விமர்சிக்கிறார்
பார்லிமெண்ட்ல கூட அதானி குறித்துலாம் பேசணும்னா தான் வந்து சஸ்பெண்ட்லாம் செய்யப்பட்டு அப்புறம் பதவியெல்லாம் விட்டு தூக்கி அப்புறம் மேல கோர்ட்டுக்கெல்லாம் போய் அப்புறம் பதவி வாங்கிட்டு வந்தார் இல்லையா? வழக்கெல்லாம் நம்ம பார்க்கிறோம். ஸோ அப்படி இருக்கிற இந்த வேலையில இவங்க ஸ்ட்ராங் ஆப்போசிஷனா வந்து ஒரு பக்கம் அதானியை எதிர்த்துட்டு மறைமுகமாக வந்து அவங்க கூட பிசினஸ் டீலிங் பேசுறாங்களா அப்படிங்கிற கேள்வி எழுப்புது. இந்த டிவிஏசி விவகாரத்துக்கு வந்துடுறேன். இந்த Tamil Nadu லஞ்ச ஒழிப்பு மற்றும் ஊழல் தடுப்பு பிரிவு அவர் மீதான விசாரணை வந்து துவங்கிருச்சு. நான் ஆட்சிக்கு வந்தா 2021 நிச்சயமாக விட மாட்டேன், நிச்சயமாக நடவடிக்கை எடுக்குவேன் அப்படின்லாம் சொன்ன ஸ்டாலின் அவர்கள் கிட்டத்தட்ட ஒரு 2 வருஷத்துக்கு பிறகுதான் வந்து பாத்தீங்கன்னா அந்த புகாரே டேக் ஓவர் பண்ணியிருக்காங்க.
வழக்கு.
சரி விசாரணையை தொடங்கு அப்படின்னு சொல்லிட்டு டிவிஏசிக்கு கொடுத்துருக்காங்க. டிவிஏசி யார் கண்ட்ரோல்ல இருக்குன்னு உங்களுக்கு தெரியும், முதல்வருடைய கட்டுப்பாட்டுல இருக்கு. ஸோ அப்படி பார்க்கிற இந்த வேலையில இப்ப இந்த சந்திப்பு முதல்வர் சந்திச்சாரோ, உதயநிதி சந்திச்சாரோ, இல்ல சபரீசனை சந்திச்சாரோ, சபரீசனை சந்திச்சாரோ அப்படிங்கும் போது அப்ப சபரீசன் யாருடைய மருமகனா இருக்கிறாரு இன்னைக்கு? இப்ப சபரீசன் அவர்கள் வந்து ஒரு பிசினஸ் மேனா இருக்கிறாரு, இவரு ஒரு பிசினஸ் மேனா இருக்கு. தனிப்பட்ட சந்திப்பு அப்படின்னா சபரீசன் அவருடைய தலையீடு இல்லாம திமுக எதுவும் பதவி கொடுக்கப்படுதா, இல்ல ஆட்சி நிர்வாகத்துல எதுவும் இருக்கப்படுதா?
அங்கோதான் எனக்கு ஒரு கேள்வி இல்லை. ஏன்னா திமுக வெற்றி பெறதுக்கு முக்கியமான காரணமே bjp எதிர்ப்பு, அதே போல அதானி அவர்கள் எதிர்ப்பு. அதை மீறி இப்படி ஒரு செயலி நடக்குன்னா நிச்சயமா முதல்ல தெரியும் நம்ம 2020 பாதிப்பாகும். அதை மீறி எப்படி இது நடக்குன்னு பாக்குறீங்க?
அதை மீறி இதுல ஒரே ஒரு விஷயம் நம்ம வந்து பார்க்க வேண்டிய தேவை இருக்கு. இப்படி ஒரு சந்திப்பு நடந்தது அப்படின்னு சொல்லிட்டு மக்களுக்கு தெரிஞ்சது அப்படின்னா ஏன் கடுமையா எதிர்த்த ஸ்டாலின் அவர்கள் இது மாதிரி சந்திப்பு நடத்தினாரு அப்படிங்கிற ஒரு கேள்வி வரும். இப்போ முதலீட்டாளர்கள் மாநாட்டில் நீங்க கலந்து கொள்றதுக்கும் தனிப்பட்ட முறையில சந்திக்கிறதுக்கும் நிறைய டிஃபரன்ஸ் இருக்கு. இந்த வார்த்தையிலேயே உங்களுக்கு பொருள் புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அப்படி பார்க்கிற இந்த வேலை அறப்போர் இயக்கம் இன்னும் பல இயக்கங்கள் வந்து கடுமையாக கேள்வி எழுப்ப ஆரம்பிப்பாங்க. அப்ப அதானிக்கும் ஸ்டாலினுக்குமான டீலிங் என்ன அப்படிங்கிறது வெளிப்பற்ற மாதிரி ஆயிராதா, அது வந்து ஆட்சிக்கு ஒரு கெட்ட பேரா மாறிடாதா, ஒரு அவப்பெயரா வந்துராதா அப்படிங்கிற ஒரு ஐயத்தின் காரணமாக கூட அது வெளியிடப்படாமல் இருக்கலாம் அப்படிங்கிறதுன்னு சொல்றாங்க. ஆனா என்ன நடந்துச்சோ, ஆனா எப்படி அவர் தனி பிளைட்ல வந்திருக்கிறாரா, அங்கிருந்து மீனம்பாக்கம் ஏர்போர்ட்ல இருந்து நேர சித்தரஞ்சன் சாலை போயிருக்கிறாரா, அங்க போயிட்டு அது இல்லாம ஈசிஆர்ல இருக்கக்கூடிய ஒரு ரகசிய ஒரு ஹோட்டல்ல போய் சந்திச்சிருக்காங்களாம்.
ஏர்போர்ட்
அப்ப அந்த சந்திப்புலாம் அரேஞ்ச் பண்ணது யாரு, அப்பாயின்மெண்ட் பண்ணது யாரு? எப்பவுமே இன்னொரு விஷயம் உங்களுக்கு சொல்லணும்னு நினைக்கிறேன். அதானி அவங்களுடைய குழுமத்தை பொறுத்த வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா டைரக்டா அதானி வந்து ஒருத்தட்ட போய் மீட் பண்ண மாட்டார். ரொம்ப அதிகார மட்டத்தில் இருக்கவங்கள தான் நேரில் போய் பார்ப்பார். சரி, ஈசிஆர்ல இருக்கக்கூடிய ஒரு பங்களால ஒரு முக்கியமான ஒரு புள்ளியை சந்திச்சாருன்னே வச்சுக்கோமே, யாரோ நான் வந்து இவங்க சபரிசன் தான் சொல்ல யாரோ ஒருத்தர் சந்திச்சாருன்னே வச்சுக்கலாம். அவங்கள பார்க்குற அளவுக்கு அப்ப அதானி வர்றாரு அப்படின்னா அப்ப அவருக்கு உண்டான பாதுகாப்பு இங்க எப்படி இருந்திருக்கும்னு நீங்க பாருங்க. அப்ப ஒருத்தர் கூட தெரியாம போயிருக்கும். மத்திய அரசினுடைய துணை ராணுவ படை வந்து இதுல இருப்பாங்க, ஏர்போர்ட்ல இருப்பாங்க.
Z+ பாதுகாப்புல இருக்கார் அவர்.
அதுக்கு வெளியில வந்து நம்ம ஊர் போலீஸ் இருப்பாங்க, Tamil Nadu காவல்துறை இருக்கும். ஸோ அப்போ அவங்களுக்குலாம் தெரியாம போயிருக்குமா? இப்போ உளவுத்துறைக்கு தெரியாம போயிருக்குமா அதானி வந்துட்டு போறாருங்க அப்படிங்கிறது? அப்ப இந்த தகவல் வந்து பொய்யுங்க, இது உண்மை இல்லை அப்படின்னாவது கவர்மெண்ட் விளக்கம் சொல்லணும்ல, இந்த மாதிரி சந்திப்பு நடக்கல அப்படின்னு சொல்லிட்டு. இப்ப இத்தனை பத்திரிகைகள் எல்லாருமே வந்து கட்டுரை எழுத ஆரம்பிச்சிட்டாங்க. இன்னைக்கு விகடன்ல கூட ஜூவில வந்து டீட்டெயிலா கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்கன்னா ஒரு 4 பக்கத்துக்கு எழுதியிருக்காங்க. அப்ப Tamil Nadu அரசு மௌனம் காப்பது ஏன்?
அப்ப நிச்சயமா சந்திக்கலன்னு சொல்றது கூட அவங்க சொல்லியே ஆகணும்ன்றீங்க. Tamil Nadu அரசு
அது ரொம்ப ஒரு முக்கியத்துவம் வாய்ந்ததா கருதப்படுது இல்ல. இப்ப இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, ஜூவிலே போட்டிருக்காங்க, Tamil Nadu டில் 40,000 கோடி ரூபாய்க்கு வந்து அதானி குழுமம் வந்து செய்யவிருக்கும் முதலீடுகள் இந்தியா ரஷ்யா இடையேயான ஈஸ்டர்ன் மேரிடைம் காரிடர் திட்டத்தில் காட்டுப்பள்ளி அதானி துறைமுகத்தின் மேம்பாட்டு பணிகள் உள்ளிட்ட விஷயங்களோடு நிலக்கரி இறக்குமதி முறைகேடு புகார் விசாரணை நிலவரம் குறித்தும் பேசியிருப்பதாக சொல்லப்படுகிறது அப்படின்னு சொல்றாங்க. ஏங்க அப்படிலாம் எதுவுமே பேசல அப்படின்னா ஏதாவது சொன்னோம்ல. கடந்த ஆட்சி காலத்துல வந்து எதிர்கட்சியா இருந்தபோது அந்த காட்டுப்பள்ளி துறைமுகத்தை கடுமையா எதிர்த்த கட்சி திமுக.
கடுமையா
இன்னைக்கு பூவுலகின் நண்பர்கள் அமைப்பு வந்து அதை கடுமையா எதிர்த்துட்டு வராங்க. இது வந்து கடல் சார்ந்து வாழக்கூடிய மீனவ கிராமங்களை வந்து டோட்டலா அழிச்சிரும், இது ரொம்ப ஆபத்தான ஒரு போக்கு, கடல்வாழ் உயிரினங்களை பாதுகாக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பூவுலகின் நண்பர்கள் இயக்கமும் வந்து தொடர்ந்து போராடிட்டு வருது. ஸோ அப்படி பார்க்கிற இந்த வேலையில இவங்களுடைய சந்திப்பினுடைய ரகசிய திட்டம் தான் என்ன, இவங்களுக்குள்ள என்ன டீலிங் போட்டாங்கங்க அப்படிங்கிறதும் ஒரு முக்கியமான ஒரு கேள்வியா இருக்கு. இதற்கான விடையை வந்து முதல்வர் அவர்களோ அல்லது அமைச்சர் udhyanithi stalin அவர்களோ அல்லது முதல்வர் அவருடைய மருமகனான சபரீசன் அவர்களோ சொன்னாதான் உண்டு. இல்ல அவங்க சொல்லலைனாலும் கூட எப்பா அப்படி ஒரு சந்திப்பே நடக்கலன்னு சொல்லிட்டு ஒண்ணு மக்கள் செய்தி தொடர்பு மூலியமாவது ஏதாவது வெளிக்கொண்டு வரணும் அப்படிங்கிறது பலருடைய எண்ணமா இருக்கு.
பிரஸ்லீஸ்.
ஸோ பொறுத்திருந்து பார்க்கலாம். இந்த சந்திப்பில் பேசப்பட்ட பின்னணி என்பது வந்து பாத்தீங்கன்னா இந்த டிவிஏசி வந்து உன்னுடைய அழுத்தம் காரணமாக இப்ப டேட்டாவே வந்து அதிகார மையத்தை சந்திச்சிருக்காரு அப்படிங்கும்போது அந்த நடவடிக்கை வந்து குறையுமா? இல்ல முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் எப்பவுமே சொல்லுவாரு, சொன்னதை செய்வோம் செய்வதைத்தான் சொல்லுவோம் அப்படின்னு தான் சொல்லுவாரு. ஏற்கனவே சொன்னது போல இவர் மீதான நடவடிக்கைகள் வந்து பாயுமா அதானி மீது? ஸோ பொறுத்திருந்து பார்க்கலாம். அதானிக்கு வந்து உங்களுக்கே தெரியும், அவர் மோடியின் நண்பர்னு இவங்க தான் அடிக்கடி ப்ரொஜெக்ட் பண்ணிட்டே இருக்காங்க, நம்ம ஒன்றும் சொல்லல. ஸோ அப்படி பார்க்கிற இந்த வேலையில இந்த அதிகார மட்டங்களுக்குள் நடந்த இந்த உள்ள அரசியல் என்ன, அது பிசினஸ் ரீதியான டீலிங்கா, இல்லை இந்த வழக்கை வந்து கொஞ்சம் மட்டுப்படுத்தணும், கொஞ்சம் அழுத்தத்தை குறைங்க அப்படிங்கிறதுக்கான வேண்டுகோளா என்ன அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். விரைவில் இதை பற்றி இன்னும் கொஞ்சம் டீட்டெயிலாக பேசலாம்.
இதுவரை உங்க பல்வேறு கருத்துக்களை தெரிவிச்சுக்க நன்றி அண்ணா.
நன்றி.